வணக்கம். நடந்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை டக்கென எட்டி பிடித்து பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்த செயல். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் நெல்லையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டு செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தமிழ்நாடு பாஜக தலைவர் நியமனம் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பு அக்கட்சி நிர்வாகிகளிடையே அதிகமாக உள்ளது.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 13 மாதங்கள் மட்டுமே உள்ளது. இந்நிலையில் பாஜக தரப்பில் புதிய தலைவர் நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே தலைவருக்கான ரேஸில் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதேபோல்
அதேபோல் தற்போதைய பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்களே மீண்டும் நியமிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதனிடையே
இதனிடையே அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகியோருக்கிடையில் சுமூகமான உறவு இல்லை என்று கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது சில நாட்களுக்கு முன்பு நயினார் நாகேந்திரனை அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாற்றுக் கட்சிக்கு செல்லவும் வாய்ப்புள்ளதாக அவ்வப்போது சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
ஏனென்றால்
ஏனென்றால் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கும் ஆதரவு காரணமாக பல்வேறு கட்சிகளிலிருந்தும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது.
இதனிடையே
இந்நிலையில்தான் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சென்று கள ஆய்வில் ஈடுபட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்தினம் 2 நாள் சுற்றுப்பயணமாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வந்தார்.
நேற்று அதன்படி
அதன்படி இரண்டாம் நாளான நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அரசு சார்பில் நடைபெறும் விழா இது என்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
இதனை ஏற்று
இதனை ஏற்று பாஜக எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரன் அவர்களும் நேற்றைய தினம் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வுதான் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், 2023ஆம் ஆண்டு நெல்லை, தூத்துக்குடி, குமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையான மழை காரணமாக பாதிக்கப்பட்டது என்றும், பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்காக தமிழக அரசு தரப்பில் மத்திய அரசிடம் நிதியுதவி கோரப்பட்டது என்றும், அந்த நேரத்தில் இடைக்கால நிதியை கூட மத்திய அரசு செய்யவில்லை என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
கடந்த பாதிக்கப்பட்ட அப்போது
அப்போது நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவருக்கும் உண்மை தெரியும், ஆனால் அவர் பேச மாட்டார், நீங்களே பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார்.
பின்னர்
பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது உரையை முடித்துவிட்டு மீண்டும் இருக்கைக்கு செல்லும் போது இருக்கையில் அமர்ந்திருந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டென எழுந்து, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க என்பது போல் சைகை காட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேசினார்.
அங்கே பின்னர்
நயினார் நாகேந்திரனிடத்தில் சிரித்த முகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சிறிது நேரம் நின்று பேசினார்.
இருவரும்
மேடையிலேயே ஒருவருக்கொருவர் சிரித்துக்கொண்டு சில நிமிடங்கள் பேசிக்கொண்டது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
எப்பொழுதும்
பொதுவெளியில் கூட்டணி கட்சியினர் எதிர்கட்சியினர் என்ற பேதமில்லாமல் கடுமையாக விமர்சித்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்து அவர்களிடத்திலும் மிகவும் சகஜமாகவும் கலகலப்பாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னை அவர்.